خذوا أجرا والله يمنعنا.
உள்ளம் சீராகட்டும். வாழ்க்கையின் பல்வேறு கட்டங்களில் நாம் பிறரை பார்த்து நிராசை அடைந்திருப்போம். என்னால் அவனைப் போல் அல்லது அவளைப் போல் ஆக முடியவில்லையே என்று புலம்புவதுண்டு. நமது வீழ்ச்சிக்கு யார் காரணம்? நமது பெற்றோர்களா? உடன்பிறப்புகளா? அண்டை அயலாரா? நண்பர்களா? சக ஊழியர்களா? இல்லையே. பின்னர் ஏன் நாம் அவர்களை பார்த்து பொறாமைப்படுகிறோம், பகைமை பாராட்டுகிறோம்? நாம் பிறரை பார்த்து பொறாமைப்படுவதும் பகைமை பாராட்டுவதும் அவர்களுக்கா பாதிப்பை ஏற்படுத்துகிறது அல்லது நமக்கா? எப்போதேனும் நாம் அது குறித்து சிந்தித்திருக்கின்றோமா? நமக்கு தான் பாதிப்பை ஏற்படுத்தும். நாம் அவர்களை காணும் போதெல்லாம் மன அமைதியை இழப்போம். நமது தசைகள் இறுகும், மன அழுத்தம் அதிகரிக்கும். நமது வணக்கங்களிலும் வேலையிலும் உறவுகளிலும் கவனம் செலுத்த முடியாத நிலைமைக்கு தள்ளப்படுவோம். படிப்படியாக மன நோயாளிகளாக மாறும் நிலை உருவாகும். எனவே நமது உள்ளத்தில்தான் மாற்றம் ஏற்பட வேண்டும். நமது பார்வையிலும் மாற்றம் வர வேண்டும். நமது உயர்வுக்கும் தாழ்வுக்கும் நாமே பொறுப்பாளி. தெளிவான பார்வையோடு தேவையான தயாரிப்புகளை செய்து அறிவியல் பூர்வமான ஒழுங்கமைக்கப்பட்ட முறையில் நாம் செயல் களத்தில் இறங்கும் போது நமது பாதுகாவலனான அல்லாஹ் நமக்கு உதவுவான். அல்லாஹ் கூறுகிறான், ஒவ்வொருவருக்கும் அவர்கள் நடந்து கொண்டதற்கு தக்கவாறு உயர் நிலைகள் உண்டு. உம் இறைவன் அவர்கள் செய்வதை பற்றி பாராமுகமாக இல்லை. திருக்குரான் ஆறாவது அத்தியாயம் நூற்றி முப்பத்தி இரண்டாவது வசனம். படைத்த இறைவன் பக்கம் திரும்புவதும் தங்களது தவறுகளை ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கோருவதும் மீதமுள்ள வாழ்க்கையில் இறைவனின் விருப்பங்களுக்கு ஏற்ப வாழ்வதற்கு முயற்சிப்பதுமே மிகச்சிறந்த தீர்வாக அமையும். அதற்கு இறை நம்பிக்கை அவசியம் தேவை.